நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிவிகேவுடைய முதல் மாநாடுக்கு கலந்துக்கிறதுக்கான பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அப்போ கூடவே இருந்தோம். அது வந்து எப்படின்னா, புதுசாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி அந்த கிரகப்பிரவேச நாளில் கலந்துக்கிறதுக்கான பாக்கியம் எனக்கு கிடச்சிது. நான் வந்திருந்தேன். இப்போது பெங்களூரில் என்ன கன்னட படம் ரிலீஸு, படத்துக்கு பேர் வந்து ஜஸ்ட் மேரிட். ஸோ இந்த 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 ரிலீஸ் டைமில் அதுக்கு முன் முன்னாடி நாள், அதாவது நாளைக்கு ரிலீஸு, இன்றைக்கி எனக்கு வந்து ப்ரெஷ் ஷோன்னு சொல்லுவோம், ப்ரீமியர் ப்ரெஷ் ஷோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருப்போம். அதனால் அதை தவிர்க்க முடியல. அவங்களும் வந்து படம் ரிலீஸுன்றதுனால வேறு வழி இல்லை, அதனால் இங்கே இருந்துட்டோம். ரெண்டாவது, நண்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் சிரத்தையாக இருக்கணும். என்ன வாக்கு கொடுக்குறோமோ அந்த வாக்கு வந்து சுத்தமாக இருக்கணும், கரெக்டாக அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு. ஸோ இந்த மதுரை டிவிகே மாநாட்டுக்கு என்னால் கலந்துக்க முடியல, இந்த திருவிழாவில் நான் பங்கெடுக்க முடியலன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். ஐயையோ மிஸ் பண்ணுறேனே அப்படின்னு. இருந்தாலும் இந்த இந்த மொத்த ப்ரோக்ராமும் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமா வீட்டுக்கு போய் சேரணும். ஏன்னா எந்த விழாவாக இருந்தாலும் அவர் என்ன கேட்பாருன்னா, எல்லாருமே ஜாகிரதையாக போயிட்டாங்கல்ல, எல்லாரும் ஒன்றும் ஒன்றும் நடக்கலைல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எல்லாம் all happy all happy okay. இது வந்து வழக்கமாக எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும். அப்போது நம்ம ஜனத்துக்கு வந்து இத்தனை பேர் எனக்காக வந்திருக்காங்கன்னும் போது அவங்கெல்லாம் பத்திரமா வீடுக்கு போய் சேரணுன்றது அவருடைய மிகப்பெரிய பிரார்த்தனையில் ஒன்றா இருக்கும். ஸோ நீங்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக போய், அதாவது நிம்மதியாக சந்தோஷமாக மெதுவாக நிதானமாக போய் வீடு சேருங்க. வீட்டில் சேர்ந்ததுக்கப்புறமா யார் யார் வரலையோ, நீங்கள் பார்த்த அனுபவம், உங் நீங்கள் பட்ட சந்தோஷம், அது எல்லாத்தையுமே எல்லோரும் டிவியில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நேரில் பார்க்குறவங்க சொல்லும்போது தான் அதோடைய ஒரு இதுவே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு உங்கள் நண்பர்கள்கிட்ட நீங்கள் என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி பத்திரமா போய் சேருங்க. உங்களோட இந்த இந்த விழாவில், இந்த திருவிழாவில் நான் பங்கெடுத்துக்க முடியலையே அப்படின்றதுல மிக்க வருத்தம். பட் இது ஒரு மிகப்பெரிய மாநாடாக, இது ஒரு வெற்றி மாநாடாக அமைய எல்லாம் வல்ல ஈஸ்வர பெருமானையும் அம்பாலையும் வேண்டிக்கிறேன். மதுரை மண்ணுங்க, மீனாட்சி அம்மா பார்த்துப்பாங்க.